This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஸ்ரீ கோடீஸ்வரர் கைலாசநாதர் திருக்கோவில் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் எங்கே அமைந்திருக்கிறது என்றால், தமிழ்நாடு மாநிலம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொட்டையூர் அப்படிங்கிற ஊரில் இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோவிலினுடைய தல சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இந்த கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 44வது தேவார தலமாகும். இந்த கோவிலினுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விசேஷமாக நவகிரக மண்டபம். இந்த தலத்தில் வாகனங்களில் எழுந்தருளிய நவகிரகங்களை காணலாம். எல்லா கிரகங்களுக்கும் மிகச் சிறப்பான முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இவற்றை காணவே கண்கோடி வேண்டும். இது போன்ற நவகிரக சன்னதிகள் தமிழ்நாட்டில் விரல் விட்டு எண்ணும் அளவிலேயே உள்ளன. இந்த கோவிலினுடைய தலப்பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்வி அபிவிருத்தியை தரும் தீர்த்த தலம், மார்க்கண்டேயர் வழிபட்ட தலம். ஆமணக்கு கொட்டை செடியின் கீழ் லிங்கம் வெளிப்பட்டதால் ஊர் கொட்டையூர் என்று பெயர் பெற்றது. பத்திரியோகி முனிவருக்கு இறைவன் கோடி விநாயகராக, கோடி அம்மையாக, கோடி முருகனாக, கோடி தம் திருவுருவாக காட்சி தந்ததால் இறைவன் கோடீஸ்வரர் எனப்பட்டார். மூலவர் மீது பானம் முழுவதிலும் கொட்டை கொட்டையாக காய்ந்த மாதிரி காணப்படுகின்றது. இங்கே அம்பாள் பந்தாடு நாயகி என அழைக்கப்படுகின்றாள். அம்பாள் சிலையின் ஒரு கால் பந்தை உதைப்பது போன்ற தோற்றத்தில் உள்ளது. செய்த பாவங்களை தன் காலால் எட்டி உதைத்து அருள் செய்பவள் என்ற பொருளில் இவ்வாறு சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. விளையாட்டில் ஆர்வம் கொண்டவர்கள் பதக்கங்கள் பெறுவதற்காக இந்த அம்மனை வழிபாடு செய்கின்றார்கள். இங்குள்ள அமுத கிணறு தீர்த்தத்தை தலையில் தெளித்து கொண்டால் புற தூய்மை மட்டுமின்றி அகத்தூய்மையும் கிடைப்பதாக நம்பிக்கை. கல்வி, அறிவு, ஒழுக்கம் ஆகியவற்றை இந்த தீர்த்தம் தருவதாக நம்பிக்கை. கொட்டையூரில் கால் வைத்தால் கட்டை என்பது பழமொழி. இந்த தலத்தில் பாவம் செய்தவர்கள் கால் வைத்தால் அந்த பாவம் கோடி அளவு பெருகிவிடும். புண்ணியம் செய்தவர்கள் கால் வைத்தால் அதே போல கோடி அளவு கூடிவிடும். எனவே பாவம் செய்தவர்கள் இந்த தலத்துக்கு ஒரு காலத்தில் வராமலேயே இருந்தார்கள். அவர்களுக்கு பந்தாடு நாயகி ஆறுதல் கூறி பாவங்களை உதைத்து எறிந்தாள்.
தீராத பாவம் செய்தவர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபட்டு மனம் திருந்தி செல்லலாம். இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திரிகர்த்த தேசத்தை ஆண்டவர் சத்தியரதி. இவரது மகன் சுருசி ஒரு சாபத்தின் காரணமாக பிசாசு வடிவம் பெற்றான். இவனது உருவை கண்டு ஊரே நடுங்கி ஓடியது. தன்னை கண்டாலே ஓடும் மக்களை தன் வசம் மீண்டும் இழுக்க அவன் சிவபெருமானை வணங்கினான். அவரது அருளாசியின்படி கொட்டையூர் என்ற தலத்துக்கு சென்று வணங்கும்படி கூறினார். அவனும் கொட்டையூருக்கு வந்து இங்குள்ள தீர்த்தத்தில் மூழ்கினான். இந்த தீர்த்தம் ஏரண்ட முனிவரால் உருவாக்கப்பட்டது. இதை அமுத கிணறு என்கிறார்கள். இந்த கிணற்று நீரில் நீராடி முன்பை விட வனப்பான உருவம் பெற்றான். இப்போதும் இந்த கிணறு இங்கு உள்ளது. பல பெண்களும் இந்த கிணற்று நீரை தங்கள் தலையில் தெளித்து அழகிய வடிவம் பெறலாம் என்று நம்புகிறார்கள். இந்த கோவிலுடைய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரம், திருவாதிரை, சிவராத்திரி, புரட்டாசி மாதத்தில் அம்பு போடும் திருவிழா ஆகியவை முக்கியமானது. இந்த திருக்கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 3 மணி முதல் இரவு 8 மணி வரை இந்த கோவில் திறந்திருக்கும். இந்த திருக்கோவிலுடைய பிரார்த்தனை என்ன வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தோஷ தொல்லை அழகிய வடிவம் பெற இந்த தலத்தில் பிரார்த்திக்கலாம். இந்த தலத்தில் நேர்த்திக்கடன் என்ன செலுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலத்தில் நீராடி தங்கள் தலையில் தெளித்து அழகிய வடிவம் பெறலாம். இந்த திருக்கோவிலுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ கோடீஸ்வரர் ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.